எங்க அம்மா வந்து சக்தியாக ரூபம் கொண்டு சமயமெல்லாம் ஆள வந்தாலாம். நம்மள மாதிரி சடுகுட ஆரம்பிச்சு வரலாம். அந்த அம்மா சகல சக்தியும் ஆளக்கூடிய சக்தி அம்மா உண்டு. இங்க வரும்போது எப்பவுமே பெண்ணாகப்பட்டவள் எழுத்தால் எழுதினாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானா. எங்க அம்மா கண்ணை மறைக்கும், ஈஸ்வரனுடைய கண்ணை மறைக்கும் போது பெண்ணே 3.75 நாளைக்குள்ள பாவத்தை அனுபவிப்பேன்னு சொன்னாராம்.
ஆமாங்க.
ஈரேழு 14 லோகம் இருள் சூழ்ந்து போச்சு. சூழ்ந்து போன உடனே ஈசா ஈசா என்ற குரல் கேட்கும் போது படி அளக்க முடியல. பெண்ணை இரு கரத்தை எடுக்கிறேன். எடுக்க எடுக்கல எங்க அம்மா. அடுத்தபடி எங்க அம்மாவுக்கு என்ன பாவம் வந்தது?
என்ன பாவங்க?
அந்த கண்ணனாரை கண்ணை மறைத்ததால் செய்த பாவம் கசினது தவம் புரிந்தவள் மேல்மலையனூரால். இப்போ மயானத்துல போய் ஒரு உருவம் ஒண்ணு போடுறோம்.
ஆமா. ஆமாங்க.
அம்மனா மாதிரியே ஒருத்தர் போடுறாங்க, வல்லால கண்டன்னு ஒருத்தர் போடுறாங்க.
ஆமா. ஆமா.
இந்த அம்மா யாரை தான் வல்லால கண்டனை சூர சமாரம் பண்ண போலாம்? இந்த அம்மா மேலேயே போய் இந்த அம்மா விழ போறாங்களாம்.
அதுதான் வாத்தியார் ரொம்ப நாளா குழப்பமாகுது.
அந்த குழப்பத்துக்காகத்தான் மலையூர் பின்னாடி வந்து நின்ற மாதிரி அது கூட. அப்படி இருக்கும்போது தாயாராகப்பட்டவள் ஈசன் படியாளுக்கு போகும் பொழுது வல்லாளகண்டனுக்கும் சில நாட்களாக குழந்தை இல்லை.
ஆமா. ஆஹா.
யாருக்கு?
யாருக்கு? வல்லால கண்டனுக்கு.
வல்லாளகண்டனுக்கு சில நாட்களாக குழந்தை இல்லை.
ஆமாங்க. ஆஹா.
ஈசனிடத்துல வரம் கேட்டு வரும் பொழுது என்ன வரம் கேட்டாராம்?
ஆமா. ஆ.
வல்லாளகண்டனும் வல்லாள பிசாசினி இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஈசனிடத்துல பணிவா கேட்கறாங்களாம், எனக்கு குழந்தை இல்லை, வரம் கொடுக்கணும் கேட்ட உடனே
ஆஹா. சங்கரா வரும்.
வரவா. அப்படி இருக்கும்போது ஈசனிடத்துல வர கேட்ட போது ஈசனே சொல்லிட்டாரு.
ஆமா. ஆமா.
நானே வந்து பிறக்கிறேன்.
ஆமாங்க.
சொல்லிட்ட உடனே 1 மாதங்கள் ஆச்சு.
ஏய். ஆமா, போட்டு.
2 மாதங்கள் ஆச்சு.
ஆ.
3 மாதங்கள் ஆச்சு.
ஆமா.
ஏய், 3 மாதங்கள் ஆச்சு. அப்படி இருக்கும்போது எங்க அம்மா என்ன செய்தாலாம், படியாளக்க போனாரு, இன்னும் வரலையே.
ஆமா.
கேட்கும் போது விசாசினி சொல்லக்கூடிய வல்லாளர்களுடைய மனைவி வயிற்றுல போய் ஒரு கருவா தரிச்சிட்டாரு.
ஆ. ஆமா.
3 மாதங்கள் 4 மாதம் ஆச்சானா ஈசனை மீட்ட முடியாது, குழந்தை ஆயிடும், சமசக்காவும் எடுக்க முடியாது.
ஆமாங்க. கணவனை காணுமே. ஆமா. ஆமா.
அப்படி இருக்கும்போது சந்தோஷம் கொண்டு எங்க அம்மா என்ன செய்தாலாம், வல்லாள கண்டனை தேடி பிடித்து எட்டி மயிர் ஏன்னா ஓட்டம் பெருநாளையாக போய் வல்லாளகனுடைய மனைவி வயிற்றுல போய் அப்படி கிழித்தாலாம்.
ஆமா. ஆமா. என்ன பண்றாங்க? ஆமா. சவாலே சவாலே ஓட்டு. ஆமாங்க. ஆமா. ஆமா.
கிழித்த உடனே ஈசனை பார்த்த உடனே கருவா தரிச்சிருக்கிறான்.
ஆமாங்க.
எடுத்த மாசி ஒரு மாதம் அமாவாசை இரவு எங்க அம்மாவை பித்த பிடித்து தெரு சுடலில் போய் வல்லாளகன் உருவமாக செய்கிறோம்.
ஆமா. ஆமா. அதுக்குதான் என்ன சொல்றாங்க வாத்தியார்னா?
வல்லாளகனுடைய உருவு தான் அங்க போடணும்.
ஆமாங்க.
அம்மா உருவை போட்டு அம்மா மேலே படுத்துட்டு அந்த போய் சமாரம் பண்ணக்கூடாது.
ஆமா.
அப்படி பண்ணும்போது
அந்த உடல் யாரு கேக்குது? எங்க அம்மா தான் கேக்குறாங்களா?
ஆதிசக்தி அங்காளி உடல் கிழித்து ஈசனை மீட்டு மறுநாள் வந்து அமாவாசை பிறக்குது.
ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆமா. ஆமா.
அப்பதான் அம்மனை செய்தலாம் மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் செய்து அம்மனை செய்தலாம்.
ஆமாங்க. ஆமா.
32 அஷ்டகலங்கள். எப்படி 32 அஷ்டகலங்கள் எடுத்தாலாம் எங்க அம்மா.
ஆமாங்க. ஆமா.
ஏறுவாள சிம்பரதோ எடுப்பாள பிரம்ம சூலம் நடனம் ஆடி நல்லம்மா.